இந்திய பிளேயிங் லெவன் அதிர்ச்சி மாற்றம், நீக்கப்பட்ட மூணு வீரர்கள். இப்போதைக்கு இந்திய அணியில் இணைய போகிற அந்த மிக முக்கியமான வீரர்கள் கண்டிப்பாக இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர போகிறாங்க. ஸோ இந்திய அணியில் பிளேயிங் லெவலில் என்ன மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் ரெண்டு மேட்ச்சில் இந்திய அணியில் யாரெல்லாம் சரியாக ப்ளே பண்ணாங்களோ அவங்கள தவிர ஒரு சில வீரர்களை இப்போ நீக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா அந்த மூணு வீரர்கள் தான் இப்போது இந்திய அணியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. அவங்க முதல் மேட்ச்சில் சரியாக ப்ளே பண்ணல, ரெண்டாவது மேட்ச்லேயும் அந்தளவுக்கு ப்ளே பண்ண மாதிரி தெரியல, ரெண்டாவது மேட்ச்சில் வாய்ப்பு தரல. தந்தா மட்டும் அப்படியே பிரித்து கிழிச்சிருப்பீங்களா அப்படின்னு மாதிரி தான் யோசிக்கலாம். ஏன்னா அவங்களாம் ஒழுங்காக ப்ளே பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்தியாவுடைய முதல் மேட்ச் இந்தியா தோற்றுருக்க போகிறது கிடையாது. நான் சொல்லக்கூடிய மூணு வீரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரியான் பராக்கு, த்ருவ் ஜோரலு, அப்புறம் அபிஷேக் சர்மா. அபிஷேக் சர்மா அப்படின்னு கேட்கலாம். அபிஷேக் சர்மா ரெண்டாவது மேட்ச் நல்லா ப்ளே பண்ணாரு. ஆனால் மூணாம் மேட்ச்சில் ப்ளே பண்ணுவாரா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். அதோட அபிஷேக் சர்மா இப்போ வெயிட்டிங் லிஸ்ட் தான். ஆனால் த்ருவ் ஜோரல் மற்றும் ரியான் பராக் இவங்க ரெண்டு பேருமே இப்போ வாண்டட் லிஸ்ட்டில் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே இப்போ அதிரடியாக நீக்கிறதா பிசிஏ முடிவு பண்ணியிருக்கு. அதோட நம்ம கௌதம் கம்பீரும் முடிவு பண்ணிட்டாரு, இவங்க ரெண்டு பேரும் இப்போதைக்கு வேணாம். அதாவது ரெண்டு பேருமே இப்போ ஒரு ரெண்டு மேட்ச் வரைக்கும் உட்கார வைக்கலாம். லாஸ்ட் மேட்ச்ல வாய்ப்பு அளிச்சு பார்ப்போம். அந்த மேட்ச்சை சரியாக பயன்படுத்திட்டாங்க அப்படின்னா லாஸ்ட் மேட்ச்ல வாய்ப்பு அளிச்சு பார்ப்போம். அந்த மேட்ச்சை சரியாக ப்ளே பண்ணால் தொடர்ந்து மேட்ச் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா இவங்களை உடனே பேக் பண்ணி இந்தியாவுக்கு அனுப்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி கௌதம் கம்பீர் முடிவு பண்ணியிருக்காரு. அதற்கு சுப்மன் கில்லும் ஓகே பண்ணியிருக்காங்களாம். அதன் அடிப்படையில் இப்போ ரியான் பராக் மற்றும் த்ருவ் ஜோரல் ரெண்டு பேருமே உட்கார வைக்க முடிவு பண்ணிட்டாங்க. அதற்கு பதிலாக இந்தியாவுக்கு இப்போ மூணு வீரர்கள் ஜிம்பாப்வே வந்துட்டாங்க. அதாவது ஏற்கனவே இந்த இந்தியா விஸ் ஜிம்பாப்வே மேட்ச்சில் பிளேயிங் லெவலில் இடம் பிடிச்சது நம்ம ஜெய்ஸ்வால் மற்றும் சஞ்சு சாம்சன் மற்றும் சிவம் துபே மூணு பேருமே ஏற்கனவே இந்த டி டுவெண்ட்டியில் இடம் பிடிச்சிருந்தாங்க. ஆனால் அவங்க ஐசிசி டி டுவெண்ட்டி டிராஃபியை ஜெயிச்சு முடிச்சுட்டு ஜிம்பாப்வே வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால் இவங்க மூணு பேரோட இடத்தையும் தக்க வச்சுக்காம வேற ஒரு மூணு பேரை அமுச்சு இப்போதைக்கு பிளேயிங் ஸ்குவாடை நிரப்பிட்டாங்க. ஆனால் இப்போது இந்த ரெண்டு பேர்கள் சரியாக ப்ளே பண்ணல இல்லையா? அது மட்டும் இல்லாமல் சஞ்சு சாம்சன், ஜெய்ஸ்வால் மற்றும் இப்போதைக்கு சிவம் துபே மூணு பேருமே பிசிஐ பயந்து போய் ஜிம்பாப்வே அமிச்சிட்டாங்க. ஏன்னா முதல் மேட்ச்லேயே இந்தியா அதிர்ச்சி தோல்வி அடைஞ்சது, ரெண்டாவது மேட்ச்சில் மட்டும் ஜெயிச்சு போனாங்க. அதனால மூணாவது மேட்ச் எப்படி வேணாலும் மாற வாய்ப்பு இருக்குது. ஸோ உடனடியாக நீங்கள் கிளம்பி அங்கே போயிடுங்கன்னு சொல்லி அவங்கள இப்போ இங்கே அமிச்சிருக்காங்க. இதனால அவங்க மூணு பேருமே இப்போ இங்கே வந்து பயிற்சி ஆட்டத்தில் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போது ரியான் பராக் மற்றும் த்ருவ் ஜோரல் ரெண்டு பேரும் உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு பதிலாக இந்த மூணு பேரையும் உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற முடிவில் கௌதம் கம்பீர் முடிவு பண்ணியிருக்காராம். ஸோ அப்படி இந்த மூணு பேரும் உள்ளே வந்து கண்டிப்பாக இந்திய அணிக்காக இந்த மூணாவது டி டுவெண்ட்டி மேட்ச்சில் மிகப்பெரிய ஒரு சரித்திர சாதனை படைச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அந்த ரெண்டு வீரர்களுக்கும் இனிமே இந்திய அணியில் வாய்ப்பு இருக்க போது கிடையாது. ஏற்கனவே ஜெய்ஸ்வால், சஞ்சு சாம்சன் மற்றும் சிவம் துபே இந்த மூணு பேரில் சஞ்சு சாம்சன், சிவம் துபே இவங்க ரெண்டு பேருக்கும், அதாவது சிவம் துபே கூட இடம் கிடைச்சது, ஜெய்ஸ்வாலுக்கும் சஞ்சு சாம்சன் தான் இந்த ஐசிசி டி டுவெண்ட்டி டிராஃபியில் இடம் கிடைக்கவே இல்லை. ரெண்டு பேருமே கடைசி வரைக்கும் வாய்ப்பு கிடைக்காதுன்னு சொல்லி ஏங்கிட்டு இருந்தாங்க. அப்படியே அப்படி இந்த ரெண்டு பேரை கொண்டு வந்து இங்கே கிளம்பிறக்கி விட்டோம்னு வச்சுங்களேன், அங்கே அங்கே வந்து இவங்களை வச்சு சும்மா வேஸ்ட்டாக உட்காந்துருந்தாங்க இல்லையா, அந்த ஒட்டுமொத்த கோவத்தையுமே இங்கே கண்டிப்பாக ஒரு சரவடியாக மாற்றிடுவாங்க. அதனால இந்த ரெண்டு வீரோடைய மிக முக்கியமான பங்களிப்பு கண்டிப்பாக இந்தியாவுக்கு மிகப்பெரிய இருக்க போகுது. இவங்களோட பேட்டிங்கை பார்க்க தான் இப்போ இந்திய சைடு எல்லாமே வெறித்தனமாக காத்திருக்காங்க.
கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் இந்திய அணிக்காக சூப்பராக ப்ளே பண்ணாங்க அப்படின்னா இனிமே இவங்க ரெண்டு பேரோட இடமும் இந்தியாவிலேருந்து கண்டிப்பாக பறிக்கப்பட வாய்ப்பு இல்லை. இவங்க ரெண்டு பேரும் தான் இந்தியாவுடைய அடுத்த மிகப்பெரிய தூணாக இருக்க போகிறதா இப்போது கௌதம் கம்பீர் பேசியிருக்காரு. இதனால் இனி நடக்க போகிற மூணாவது டி டுவெண்ட்டி மேட்ச்சில் இவங்களுடைய பேட்டிங்கை பார்க்க தான் ரசிகர்கள் எல்லாமே வெறித்தனமாக காத்துட்ருக்காங்க.